வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ராஜயோகம். இது உங்களுக்கு வந்து நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம் வந்து கிடைக்கும். நான் சொல்கிற மாரி எப்படி செய்கிறீங்கன்னா, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் இல்லை பௌர்ணமி, இந்த ரெண்டு இதில் வந்து எதில் ஒன்றாலும் நான் சொ சொல்கிறத செய்யணும். போயிட்டு இந்த கல்யாணி பூசணிக்கான்னு சொல்கிறாங்க இல்லையா, திருஷ்டிக்கெலாம் சுற்றி உடைப்பாங்க பாரு, கடைக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும். அந்த பூசணிக்காய் நம்மளுக்கு வேணும். அது வாங்குறது வந்து ஜென்ம நட்சத்திரம் இல்லை பௌர்ணமி அன்றைக்கி போயிட்டு அந்த கல்யாணி பூசணிக்காய் வாங்கின்னு வந்துடுங்க. அதுக்கு பேர் வந்து கல்யாணி பூசணி, வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அதை உடச்சி உடச்சிட்டு நல்லா உள்ளே அந்த விரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரையை பூரா எடுத்து தனியாக எடுத்து சேகரித்து காய வச்சுக்கிங்க. காய வச்சு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து வெத்தலை தேவை. வெத்தலை வந்து ஒரு ஒரு அரை கைலி இல்லை ஒரு கால் கைலி வெத்தலை கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வெத்தலை கடையில் வெத்தலை வாங்கியாந்து வச்சிங்க. வச்சுன்னு அடுத்தது வந்து வெல்லம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கியாந்து வச்சிங்க. நூறு கிராம் இல்லை ஒரு இரநூறு கிராம் வெல்லம் வாங்கியாந்து வச்சிங்க. வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, இந்த வெத்தலை என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் இந்த விரை இது ச வெத்தலை கல இந்த வெல்லம் இது எல்லாத்தையும் எடுத்து பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த விரையை எடுத்து நல்லா தண்ணியில் அலம்பிடுங்க. தண்ணியில் அலம்பி நல்லா கொஞ்சம் அது வடிஞ்சு நல்லா கொஞ்சம் உணரணும். ஆனால் நெ நெ வெயிலில் காய வைக்கக்கூடாது. இதை காய வச்சு வச்சுக்கிறீங்களே அதோட எடுத்து ஏற கட்டிடணும். இதை அலசும் போது அலசிட்டு அப்படியே நெய்யில் கொஞ்சம் உணரட்டும். உணர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சின்னு இதை செய்யறது வந்து அந்த விரை எடுக்கும்போது மட்டும்தான், விரை அந்த காய் வாங்கியாந்து நம்ம காய வச்சு வைக்கிறதுக்கு மட்டும்தான் பௌர்ணமி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய சொல்கிறேன். இந்த இதை செய்யும்போது வெள்ளிக்கிழமை மட்டும் செய்யணும் இந்த பரிகாரம் செய்யறது. இந்த வெத்தலை எல்லாம் வாங்கிட்டு வந்து செய்கிறேன் இல்லையா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் இல்லை சாயந்தரம். சாயந்தரம் செஞ்சால் சிறப்பு. இல்லை காலையில் செய்யணும், நீங்கள் வே வேலை இருக்குது, வெளியில் போகிற வேலை இருக்குதுன்னா சாயந்தரம் வந்து கூட செஞ்சுக்கலாம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஒரு வெத்தலை ஒரு பூசணி விதை, ரெண்டு வெத்தலை ரெண்டு பூசணி விதை, மூணு வெத்தலை மூணு பூசணி விதை, நாலு வெத்தலை நாலு பூசணி விதை, அஞ்சு வெத்தலை அஞ்சு பூசணி விதை. இப்போ அதோ போல் அதை லைனாக வச்சுனே வரணும். ஆறு வெத்தலை ஆறு பூசணி விதை அதில் வைக்கணும். ஏழு வெத்தலை ஏழு பூசணி விதை வைக்கணும். எட்டு வெத்தலை எட்டு பூசணி விதை அதில் வச்சிடணும். அதோட முடிஞ்சு போச்சு. எட்டாட முடிஞ்சு போச்சா. இதில் ஒரு பூசணி விதை ஒரு வெத்தலை, ரெண்டு பூசணி விதை ரெண்டு வெத்தலை இருக்குது இல்லையா, அதேமாரி அது அதில் அந்த கணக்கு பிரகாரம் இருக்கணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, எல்லாத்துலேயும் வந்து வெல்லம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த வெல்லத்தை உடச்சி எல்லா வெத்தலையும் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா வேண்டிக்கணும். எனக்கு திடீர்னு ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும், எப்படியாச்சும் உனக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எந்த கடவுளோ அந்த கடவுளை நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி எனக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து திடீர்னு ராஜயோகம் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு எப்படியாச்சும் வழியை வகுத்து கொடுங்கன்னு கடவுளை வேண்டிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எந்த சாமி கும்பிட்றீங்களோ, எந்த சாமி உங்களுக்கு பிரியமான சாமியாக அந்த சாமி நல்லா வேண்டிக்கிங்க, மனசார வேண்டிக்கின்னு. ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் வேண்டணும். இந்த அதிர்ஷ்டம் ராஜயோகம் கிடைக்குது இல்லையா, இதுக்கு மட்டும்தான் வேண்டணும். ஒரு நாலு அஞ்சுக்கெலாம் வேணுன்னா பலனை கொடுக்காது. இது ஒன்றுத்துக்கு மட்டும்தான் வேண்டணும். நல்லா வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு பத்தி கொளுத்தி ஒரு தீபார்த்தனை, அது கற்பூரம் கொளுத்தி தீபார்த்தனை காமிச்சிருங்க. காமிச்சிட்டு அதை ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. தலை வாழை இலையாக இருக்கணும். அந்த வாழை இலையில அந்த வெத்தலையை அந்த எல்லாத்தையும் எடுத்து இதில் வச்சு மடித்து வீட்டு பக்கத்தில் பசுமாடு ஏதாச்சும் இருக்குதா பாருங்கள். இருந்ததுன்னா அந்த மாட்டுக்கு கொடுங்க. அப்படி உங்கள் பக்கத்தில் மாடு இல்லைன்னா எங்கேயாச்சும் எட்டம் தொலைவு இருக்குதான்னு பார்த்து வச்சிங்க முன்கூட்டியே. எடுத்துன்னு போயிட்டு இதை மடித்து எடுத்து போய் மாட்டுக்கு கொடுக்கணும். மாட்டுக்கு கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர் ராஜயோகம் கிடைக்கும். இதை வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டு அதே போல் வந்து திரும்ப திரும்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செஞ்சுட்டு வாங்க. வெத்தலை வச்சு இந்த விரைய வச்சு வச்சு நீங்கள் வேண்டிக்கின்னு இதை இதை படைச்சிட்டு எடுத்து போய் மாட்டுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து உங்களுக்கு திடீர் ராஜயோகம், திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இது எப்படின்னா, நீங்கள் வந்து இதை ஒரு தடவை பத்து தடவை அப்படியே செஞ்சுனே வந்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அப்படியே லைனாக செஞ்சுன்னு வாங்க. வாரம் வாரம் செஞ்சுன்னு வாங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது செஞ்சுன்னு வர வர என்ன பண்ணி ஏதாச்சும் ஒரு மூலியத்தில் உங்களுக்கு எப்படியாச்சும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்ச மாதிரி அடிச்சிடும், ஏதாச்சும் ஒரு வழியில். அது இல்லாமல் இதை இந்த விரை வாங்கிறதுக்கு மட்டும்தான் பௌர்ணமி உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் வாங்கணும். மீதிலாம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இதை பூஜை, இந்த பரிகாரம் செய்யறது வெள்ளிக்கிழமை செய்யணும்.
நான் சொல்கிற மாரி நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து திடீர் ராஜயோகம், திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வழியை வகுத்து கொடுக்கும். இதை நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.